வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற உங்க குறிப்புகள் ரொம்பவே ஆழமான சில கேள்விகளை எழுப்புது. நான் ஏன் எங்கே இருக்கேன்? இந்த கஷ்டங்களுக்கு என்ன அர்த்தம்? எல்லாம் இருந்தும் ஏன் ஒரு வெறுமை இருக்கு? இந்த மாதிரி நாம எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருப்போம் இல்லையா?
நிச்சயமா, இது எல்லோருடைய மனசுலயும் வர்ற ஒரு கேள்விதான்.
உங்க குறிப்புகள் இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான, ஒரு வேளை கொஞ்சம் புரட்சிகரமான பதில தருது.
ஆமா, இது வாழ்க்கையை நாம பாக்குற கோணத்தையே மாத்துற ஒரு முயற்சி. நாம எல்லாரும் வாழ்க்கை படகுல மிதந்து போற பயணிகள்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா ஒருவேளை நாம தான் இந்த பயணத்தையும் வழித்தடத்தையும் ஏன் புயல் வீச போற இடத்தையும் கூட தேர்ந்தெடுத்த மாலுமிகளாக இருந்தா எப்படி இருக்கும்?
வாவ்!
அந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் இந்த ஆய்வு தொடங்குது.
அதுவே ஒரு பெரிய மனமாற்றம். வாழ்க்கை நமக்கு நடக்குது அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து வாழ்க்கை நமக்காக அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு நகர சொல்லுது. சரி, இந்த ஆய்வோட நோக்கம் என்ன?
அதாவது உங்க குறிப்புகள் சொல்றபடி நம்ம ஆன்மா இந்த பிறவில கத்துக்க வந்திருக்கிற 3 முக்கிய பாடங்களை ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இதுல முக்கியமான விஷயம், உங்க குறிப்புகள் வாழ்க்கைய ஒரு தண்டனை களமா பார்க்கல, ஒரு பயிற்சி கூடமா பாக்குது. நாம செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்க இங்க வரல. சில விஷயங்களை கத்துக்கிட்டு நம்ம ஆன்மாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற நாமே விரும்பி தேர்ந்தெடுத்த ஒரு பள்ளிக்கூடம் தான் இந்த பூமி.
அப்போ நம்ம உறவுகள், பணம், நோய், தோல்வின்னு நாம சந்திக்கிற எல்லாமே பாடங்கள் அல்லது தேர்வுகளா?
ஆமா, கரெக்ட்.
இந்த பள்ளிக்கூடத்துல ஆன்மாவோட நோக்கம் சந்தோஷமா இருக்கிறது இல்ல, வளர்ச்சி அடையிறது மட்டும்தான் உங்க குறிப்புகள் அழுத்தமா சொல்லுது. இதை ஏத்துக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும்.
ஆமா, ஏன்னா நாம எல்லோரும் சந்தோஷத்தை தானே தேடி ஓடுறோம்.
ஆமா, ஆனா நோக்கம் வளர்ச்சின்னா விளையாட்டு விதிகளே மாறிடுது.
நிச்சயமா. அந்த புரிதலோட நாம அந்த 3 பாடங்களுக்குள்ள போகலாம். முதல் பாடம் பற்றுதல் மற்றும் விலகல்.
ஓகே.
இரண்டாவது கர்மா மற்றும் பொறுப்பு. மூன்றாவது, ஒருவேளை மிக முக்கியமானது, நீங்கள் யார் என்பதை நினைவுபடுத்துதல். இந்த மூணும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு.
சரி, அப்ப முதல் பாடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். பற்றுதல் மற்றும் விலகல். இது கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா பலரும் சொல்ற ஒரு விஷயமா தெரியுது. ஆனா உங்க குறிப்புகள் இதை எப்படி விளக்குது?
இதன் மைய செய்தி என்னன்னா, எதையும் இறுக பிடிக்காதே.
சரி.
ஆனா இதுல ஒரு ஆழமான நுணுக்கம் இருக்கு. இது எதன் மீதும் அன்பு வைக்காதேன்னு சொல்லல, எதன் மீதும் உன் மொத்த சந்தோஷத்தையும் ஆதாரமா வைக்காதேன்னு சொல்லுது.
ஓ,
உங்க ஆதாரம் ஒரு அழகான உவமைய கொடுக்குது. கையில மணல் அள்ளுற மாதிரி தான் வாழ்க்கை. கையை இறுக்கமா மூடினா மணல் விரல் இடுக்கு வழியா மொத்தமா வெளியேறிடும். ஆனா கைய திறந்து இலகுவா வச்சிருந்தா மணல் அங்கேயே தங்கும்.
நல்ல உவமை. ஆனா நடைமுறை வாழ்க்கையில இதை எப்படி பார்க்கறது? நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம கனவுகள் மேல ஒரு பற்று இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்?
அருமையான கேள்வி.
ஒரு இலட்சியத்தை அடையணும்னா அது மேல ஒரு வெறித்தனமான பற்றுதல் வேணும் தானே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
கரெக்ட். இங்கதான் நாம ஆரோக்கியமான ஈடுபாட்டுக்கும் ஆரோக்கியமற்ற பற்றுதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
அதாவது
ஒரு இலக்கை நோக்கி வேலை செய்யறது ஈடுபாடு.
ரைட்.
ஆனா அந்த இலக்கை அடையலனா என் வாழ்க்கையே வீண் அப்படின்னு நினைக்கிறது பற்றுதல்.
ஒருத்தர் மேல அன்பு செலுத்துறது ஈடுபாடு.
ஆனா
அவங்க இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு நினைக்கிறது பற்றுதல்.
புரியுது.
ஆமா.
முதல் வகை நமக்கு சக்தி கொடுக்குது. ரெண்டாவது வகை ஒரு விதமான பயத்தையும் பதற்றத்தையும் உருவாக்குது. அவங்க போயிடுவாங்களோ, இது கிடைக்காம போயிடுமோங்கிற பயம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பயம்தான் பற்றுதலோட அடையாளம்.
அப்ப ஆன்மா இலை இந்த பாடத்தை முதல்ல கத்துக்க விரும்புது.
ஏன்னா உங்க சந்தோஷம் வெளியிலிருந்து வர்ற ஒரு பொருள் இல்ல, அது உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஊற்றுங்கிறத உங்களுக்கு உணர்த்தத்தான். உங்க குறிப்புகள் சொல்றபடி எப்போ உங்க சந்தோஷம் ஒரு நபரையோ ஒரு பொருளையோ ஒரு பதவியோ சார்ந்திருக்கோ, அப்ப நீங்க சுதந்திரமா இல்ல, அதோட அடிமையா இருக்கீங்க.
அப்ப இந்த பாடம் எப்ப முடியும்? இந்த தேர்வுல நாம எப்ப பாஸ் ஆவோம்?
யார் போனாலும் எது போனாலும் உங்க உள்மன அமைதி பாதிக்கப்படாத ஒரு நிலையை நீங்க அடையும் போது இந்த பாடத்துல தேர்ச்சி பெற்றதா அர்த்தம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
இது ஒரே நாள்ல நடக்காது இல்லையா?
நிச்சயமா நடக்காது. ஒரு உறவை இழக்கும் போது, ஒரு வேலையை இழக்கும் போது, பணத்தை இழக்கும் போது இந்த அனுபவங்கள் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மா பக்குவப்படுது.
ஓ, இது போன பிறகும் நான் உயிரோட தான் இருக்கேன், என் சந்தோஷம் முழுசா அழிஞ்சு போலங்கிற அந்த உண்மையை உணரத் தொடங்குறோம். பன்மையை பத்தினது. ஆனா நம்ம கட்டுப்பாட்டையே மீறி சில விஷயங்கள் நடக்குது.
திடீர்னு வர்ற ஒரு நோய், ஒரு விபத்து, இதெல்லாம் நம்ம கையில இல்லையே.
இது நம்மள உங்க குறிப்புகள் சொல்ற இரண்டாவது பாடத்துக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கர்மா மற்றும் பொறுப்பு. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சர்ச்சையான, அதே சமயம் தவறா புரிஞ்சுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா, இந்த பாடத்தோட அடிப்படை ரொம்ப எளிமையானது, ஆனா ஏத்துக்க ரொம்ப கடினமானது. உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நீங்க தான் மூல காரணம். அதாவது உங்க வாழ்க்கையோட ஓட்டுநர் இருக்கையில நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. பாஜுல இருக்கிறவரையோ பின்னால வர்றவரையோ குறை சொல்ல முடியாது.
இதுதான் எனக்கு இடருது. இது கேக்குறதுக்கே ரொம்ப பாரமா இருக்கு. இது ஒரு விதமான பிளேம் the victim மாதிரி இல்லையா? புரியுது.
ஒரு குழந்தை வறுமையில பிறக்குதுன்னா அதுக்கு அந்த குழந்தையா காரணம்? ஒருத்தர் ஒரு கொடூரமான நோயால பாதிக்கப்படுறாருன்னா அதுக்கு அவரா காரணம்? இது மனிதநேயத்துக்கே எதிரா இல்லையா?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான முக்கியமான ஒரு கேள்வி. உங்க குறிப்புகளும் இதை எதிர்பார்க்குது.
அப்படியா?
ஆமா, அது கர்மாவை பழிவாங்கும் சட்டமா பார்க்கல, அது ஒரு கற்றல் கருவி, அவ்வளவுதான்.
இங்க பொறுப்புங்கிற வார்த்தைய தவறுங்கிற வார்த்தையோட நாம குழப்பிக்க கூடாது.
Responsibility is not the same as fault.
ஆமா, உங்க குறிப்புகள் சொல்றபடி ஆன்மா பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடியே தனக்கு என்னென்ன பாடங்கள் தேவையோ அதுக்கேத்த சூழலை, பெற்றோரை, ஏன் உடலை கூட தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது.
அதாவது ஒரு கடினமான சூழலை ஆன்மா வேணும்னே தேர்ந்தெடுக்குதா? ஏன்?
வேகமான வளர்ச்சிக்கு. ஒரு பாதுகாப்பான சூழல்ல கத்துக்கிறத விட ஒரு சவாலான சூழல்ல ஆன்மாவோட வளர்ச்சி பல மடங்கு வேகமா இருக்கும்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு கருணைங்கிற பாடத்தை கத்துக்க நினைக்கிற ஒரு ஆன்மா கருணையே இல்லாத ஒரு சூழல்ல பிறக்கலாம்.
ஓ,
அப்போதான் கருணையோட உண்மையான மதிப்ப அது முழுசா உணரும். இத ஒரு தத்துவ பார்வையா பார்க்கும்போது நாம யாரையும் பாதிக்கப்பட்டவரா பார்க்க மாட்டோம்.
மாறா ஒரு கடினமான பாடத்தை தைரியமா படிக்க வந்த ஒரு வீரரா பார்ப்போம்.
கரெக்ட். இந்த பார்வை அனுதாபத்திலிருந்து மரியாதை பக்கமா நம்மள நகர்த்துது. ஐயோ பாவம்னு சொல்றதுக்கு பதிலா எவ்ளோ தைரியமான ஆன்மான்னு நினைக்க வைக்குது.
ஆமா.
அதுதான் இந்த ஆய்வு சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம். கர்மா ஒரு பிரபஞ்ச ஆற்றல் பின்னோட்டம் மாதிரி.
Cosmic energy feedback.
ஆமா. நீங்க கோபத்தையும் வெறுப்பையும் வெளிப்படுத்தினா அதே ஆற்றல் கொண்ட சூழல்களையும் மனிதர்களையும் உங்க வாழ்க்கையில ஈர்ப்பீங்க. இது தண்டனை இல்ல.
அப்போ என்ன?
நீங்க அனுப்புன ஆற்றல் உங்களுக்கே திரும்பி வருது. எதுக்காக? அந்த ஆற்றலோட விளைவை நீங்களே அனுபவிச்சு புரிஞ்சுக்க. இது ஏன் எனக்கு நடக்குதுன்னு கேக்குறத விட்டுட்டு
எனக்கு என்ன கத்து கொடுக்க முயற்சி பண்ணுதுன்னு கேட்க ஆரம்பிக்கணும்.
ஆமா. அப்போ கர்மாவோட பாடம் புரிய ஆரம்பிச்சிடும்.
ஆக இது பாதிக்கப்பட்டவர் மனநிலையிலிருந்து மாணவர் மனநிலைக்கு மாறுறது. பழிய மத்தவங்க மேல போடாம இந்த அனுபவத்திலிருந்து நான் என்ன எடுத்துக்கலான்னு பாக்குறது.
அதுதான்.
இது கடினம்தான், ஆனா இதுதான் நமக்கு சக்தியை கொடுக்கும். ஏன்னா பொறுப்பை ஏத்துக்கிட்டாதானே அதை மாத்துற சக்தியும் நம்ம கைக்கு வரும்.
மிக சரியாக. பொறுப்பை தட்டி கழிக்கும் வரை நாம் அதே இடத்துல தான் நிப்போம். முதல் பாடமான பற்றின்மை நமக்கு சுதந்திரத்தை கொடுக்குது. இந்த இரண்டாவது பாடமான பொறுப்பேற்றல் நமக்கு சக்தியை கொடுக்குது.
சரி, அப்ப சுதந்திரமும் சக்தியும் கிடைச்சாச்சு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த வளர்ச்சி பயணத்தோட இறுதி இலக்கு என்ன? இதுதான் உங்க குறிப்புகள் சொல்ற மூன்றாவது மற்றும் உச்சக்கட்ட பாடமா இருக்கணும்.
ஆமா, நீங்கள் யார் என்பதை நினைவுபடுத்துதல்.
சரி.
முதல் ரெண்டு பாடங்களும் வாழ்க்கைங்கிற ஆட்டத்தோட விதிகளை பத்தினது. இந்த பாடம் அந்த ஆட்டத்தை ஆடுற வீரரை பத்தினது, அதாவது உங்களை பத்தினது.
ஓகே.
நாம பொதுவா நம்மள எப்படி அறிமுகப்படுத்திக்கிறோம்? நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு தாய், நான் இந்த ஊரைச் சேர்ந்தவன் அப்படின்னு நம்ம பட்டங்கள், உறவுகள், அடையாளங்களை வச்சுதான் சொல்றோம்.
ஆமா, அதுதானே வழக்கம். ஒரு நாடகத்துல ஒரு நடிகர் ராஜா வேஷம் போட்டா அவர் தன்னை ராஜான்னு சொல்லிக்கிற மாதிரி.
அருமையான உவமை. ஆனா அந்த நடிகர் நாடகம் முடிஞ்சதும் தான் ராஜா இல்ல, ஒரு நடிகர் தான்னு உணர்ந்து அந்த வேஷத்தை களைச்சிட்டு இயல்புக்கு திரும்புறாரு இல்லையா?
ஆமா.
ஆனா நாம இந்த வாழ்க்கை நாடகத்துல நம்ம வேஷம்தான் நாமளேன்னு முழுசா நம்பிக்கிறோம். அந்த வேஷத்துக்கு ஒரு சின்ன பாதிப்பு வந்தாலும் நாமளே அழிஞ்சு போன மாதிரி துடிக்கிறோம்.
உங்க குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்த உடல் இல்ல, இந்த மனசு இல்ல, இந்த பட்டங்கள் இல்ல, இதையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு சாட்சி, ஒரு ஆன்மா. இத பல ஆன்மீக நூல்கள்ல படிச்சிருக்கோம். ஆனா இத அனுபவபூர்வமா உணர்வது எப்படி? அந்த உண்மையான நானை எப்படி தொட்டு பார்ப்பது?
உங்க குறிப்புகள் இதுக்கு ஒரு அழகான வழிய சொல்லுது. நீங்க முழுமையான அமைதியில இருக்கும்போது, உதாரணமா அதிகாலையில தனியா உட்கார்ந்திருக்கும் போதோ, ஒரு மலை உச்சியில இயற்கையை ரசிக்கும் போதோ, உங்க மனசுக்குள்ள இருக்கிற 1000 சிந்தனைகளுக்கு பின்னாடி இருந்து ஒரு மெல்லிய குரல் கேக்கும்.
உதாரணமா என்ன சொல்லும்?
அது சொல்லும், நீ இதெல்லாம் விட மேலானவன்
அப்படின்னு.
ஆமா, சில சமயங்கள்ல அப்படி ஒரு உணர்வு தோன்றும். இந்த அன்றாட பரபரப்பு, சம்பாதிக்கிறது, பிரச்சனைகளை சமாளிக்கிறது, இதெல்லாத்தையும் தாண்டி நமக்கு பெரிய நோக்கம் இருக்குமோன்னு ஒரு சின்ன எண்ணம் மின்னி மறையும்.
அதுதான் ஆன்மாவோட குரல். அதுதான் உங்களோட உண்மையான இயல்பு உங்களுக்கு அனுப்புற ஒரு குறுஞ்செய்தி.
வாவ்!
அந்த உள்மன குரலை நீங்க கவனிக்க கணுகுடங்க அழகா ஆன்மீக பயணம் உண்மையா தொடங்குது. அதுவரை நாம உலக நாடகத்துல ஒரு கதாபாத்திரமா வாழ்றோம்.
எப்போ அந்த குரலை கேட்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நாம நாடகத்தை வேடிக்கை பார்க்கிற பார்வையாளரா மாற ஆரம்பிக்கிறோம்.
ஆமா, அந்த குரல் தான் உங்களை நீங்களே கண்டறிவதற்கான முதல் படி.
ஆக இந்த 3 பாடங்களையும் இணைச்சு பார்த்தா ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. பற்றற்று இருப்பது, நடக்கிறதுக்கு முழு பொறுப்பேற்பது, நாம யாருங்கிற உண்மையை உணர்வது. இந்த மூணும் சேர்ந்துட்டா வாழ்க்கையை நாம பார்க்கிற விதமே தலைகீழா மாறிடும்.
நிச்சயமா. அப்போ வாழ்க்கைய ஒரு எதிரியா பார்க்க மாட்டோம், நமக்கு கஷ்டம் கொடுக்கறவங்கள வில்லன்களா பார்க்க மாட்டோம். எல்லாமே ஒரு பெரிய திட்டத்தோட பகுதின்னு புரியும்.
ஒரு பிரச்சனை வரும்போது ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு புலம்புறதுக்கு பதிலா,
சரி, இதுல நான் கத்துக்க வேண்டிய பாடம் என்னங்கிற ஒரு முதிர்ச்சியான கேள்வி எழும். சோதனைகள் எல்லாமே பாடங்களா தெரியும்.
இது ஒரு மிக பெரிய விடுதலை. தோல்விங்கிறதே அகராதியிலிருந்து போயிடும். ஏன்னா நீங்க தோற்கல, கத்துக்கிட்டு இருக்கீங்க.
கரெக்ட். பரீட்சையில மார்க் குறைஞ்சா அது தோல்வி இல்ல, அந்த பாடத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் தேவைன்னு ஒரு அடையாளம். வாழ்க்கை அப்படித்தான்னு புரியும். இறுதியா உங்க குறிப்புகள் ஒரு நம்பிக்கையான செய்தியை தருது. இந்த பிறவி ஒரு பரீட்சை தான், நீங்க இங்க கத்துக்க மட்டும்தான் வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினா, ஏதோ ஒரு இடத்துல ஆமா இது சரிதான்னு தோணினா, அது ஒரு ஆன்மாவின் நினைவூட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாம்னு சொல்லுது.
ஒருவேளை உங்க ஆன்மா உங்களுக்கு ரொம்ப நாளா சொல்ல நினைச்ச ஒரு செய்தியா இது இருக்கலாம்.
ஆமா.
ரொம்ப ஆழமான சிந்தனை. சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்க குறிப்புகள்ல இருந்து ஒரு கேள்வியை உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
நாம மூன்றாவது பாடத்துல பேசணும் இல்லையா, நீ இதற்கும் மேலானவன் அப்படின்னு அமைதியான தருணங்கள்ல கேட்கிற குரல் ஆன்மாவோட குரல்னு வச்சுக்கிட்டா, அப்படியானா நாம மத்த நேரங்கள்ல நம்ம தலைக்குள்ள நாள் முழுக்க ஓயாம ஒழிச்சிட்டு இருக்கிற மற்ற எண்ணற்ற குரல்கள் யாருடையது?
சரி. உன்னால இது முடியாதுன்னு சொல்ற குரல், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நீ இன்னும் சும்மாதான் இருக்கியான்னு ஒப்பிடுற குரல், பயத்தையும் சந்தேகத்தையும் தாழ்வு மனப்பான்மையும் உருவாக்குற குரல்கள்.
அந்த குரல்கள் எங்கிருந்து வருது? அது உண்மையிலே நம்ம குரல் தானா?
இல்ல, நாம கேட்டு வளர்ந்த சமூகம், பெற்றோர், நண்பர்களோட எதிரொலிகளா? சிந்திச்சு பாருங்க.